சித்த மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் கொடுக்குற அந்த குழந்தையின்மை பிரச்சனைக்கான மருந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கெல்லாம் ஒரு 3 மாதம் மருந்து எடுத்தாலே போதும். அவங்க ஒரு மாதம் எடுத்த அப்புறமே வந்து அவங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும் அந்த சாப்பிட்ட நபருக்கு. அதுக்கப்புறம் நாங்கள் அந்த லேப் டெஸ்ட் பார்த்துட்டு தான் அடுத்த மாதத்துக்கே தருவோம். ஆனால் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாலாம் இருக்காது, ஒரு மாதத்துலேயே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். சித்த மருத்துவத்தில் இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா 2லேருந்து 3 மாதம் மருந்து எடுத்தாலே போதும். முதல் மாதம் எடுக்கும் போதே அவங்க சாப்பிட்ட அப்புறம் அவங்களே ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் டெஸ்ட் ரிப்போர்ட்டில் எங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ மந்த் ஆன் மந்த் அவங்க இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அவங்களுக்கு வந்து ஒரு 3லேருந்து 4 மாதங்கள் மருந்து எடுக்கிறதே போதும். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த விந்தணுல குரோமோசோமில் இருக்க குறைபாட்டையும் சரி பண்ணுற அளவுக்கு சித்த மருத்துவத்தில் தான் மருந்துகள் இருக்குது. அந்த குரோமோசோமில் உள்ள குறைபாட்டையும் சரி பண்ணி ஒரு ஆரோக்கியமான குழந்தைய வந்து சித்த மருத்துவத்தால் வந்து எங்களால் வந்து தர முடியும். அது மட்டும் இல்லாமல் விந்தணுல இருக்க குரோமோசோம்ல இருக்க குறைபாடையும் வந்து சரி பண்ற அளவுக்கு சித்த மருத்துவத்துல தான் மருந்து இருக்கு.